சென்னை புறநகர் மாவட்டம் சார்பாக புரட்சித் தலைவி முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளையொட்டி கழக அம்மா பேரவை துணை செயலாளரும் பரங்கிமலை கிழக்கு ஒன்றிய கழக செயலாளருமான பெரும்பாக்கம் இ. ராஜசேகர் அவர்கள் ஏற்பாட்டில் புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அவர்களின் சாதனைகளை விளக்கும் வகையில் மாபெரும் கோலப் போட்டி நடைபெற்றது. போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பரிசு வழங்கப்பட்டது.
அப்படி இருந்தா அவங்க வந்து கொஞ்சம் சிறகடித்து பறக்கணும்னு சொல்லிட்டு இந்த கான்செப்ட்.
வீர
அப்புறம் தமிழனுக்காக தவழும் தங்கை, மனதால் மயக்கும் மனிதன், கண்களால் கவரும் காதலி, குசும்பு செய்யும் உங்க எல்லாத்தையுமே ஒரு அம்மாவால அடக்க முடியும் அப்படின்ட்டு தான் இந்த கான்செப்ட். எப்படி இருக்கு சார்?
சூப்பரா இருக்கு. ஒரு டைம் கொடுத்து நல்லா பண்ணிடலாம் ஒன்றும் நீங்க இல்ல.
அப்புறம் தமிழனுக்காக தவழும் தங்கை, மனதால் மயக்கும் மனிதன், கண்களால் கவரும் காதலி, குசும்பு செய்யும் உங்க எல்லாத்தையுமே ஒரு அம்மாவால அடக்க முடியும் அப்படின்ட்டு தான் இந்த கான்செப்ட். எப்படி இருக்கு சார்?
சூப்பரா இருக்கு. ஒரு பெண்ணெல்லாம் இருக்குது.
ஒத்துமையா பெண்கள்லாம் ஒத்துமையா இருக்கிற மாதிரி.
ஓ, ஒத்துமையா இருக்கிறதுக்காக எல்லாரும் கை கோத்துங்கிறாங்க. ஓ,
தமிழ்நாடோட பவர்ஃபுல் உமன் அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் அவங்க. அவங்க வந்துட்டு இந்தியன் பார்லிமெண்ட்ல வந்துட்டு தைரியமா நின்று பேசுற மாதிரி. அது மட்டும் இல்லாம it's not just a political party, it's just the power of the unity. அதாவது இது வந்து வெறும் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி மட்டும் கிடையாது, ஒரு ஒற்றுமையின் வலிமை அப்படின்றத வந்து நான் இங்க ரெப்ரசென்ட் பண்ணிருக்கேன்.
She's iron lady.
Yeah, she's iron lady.
கூந்தலி இதெல்லாம் வாசல்ல வீட்டுல போற மாதிரி போடுறீங்க. ஒரு காம்படிஷனுக்கு போறது வந்து நல்லா போடணும், நல்லா பழக்கப்படுத்திக்கணும்.
இதான் போகணுமே லாஸ்ட்டாக வந்து யாருமே போகல. ஏன் லேண்டை கூப்பிட்டு ஆகும்டா.
அவங்களுக்காக அதை வச்சு அவங்கள மாதிரியே நாங்களும் முன்னுக்கு வரணும், சாதனை படைக்கணும்.
சரி.
ரொம்ப அடிமையிட்டாங்க, போனெல்லாம் மறைச்சா. போன் யாரு? தமிழ்நாடு தமிழகம் முழுவதும் அனைத்து கிராமங்களிலும் இது போன்ற கோலப்போட்டி நடத்த வேண்டும் என்று மாவட்ட செயலாளர்கள் உத்தரவிட்டு, மாவட்ட செயலாளர்கள் என்னிடத்தில் சொல்லி நம்முடைய எல்லா அதாவது ஒன்றியத்தில் இருக்கிற எல்லா பகுதியிலும், அதே போன்று கார்பரேஷன் கூட அனைத்து பகுதியிலும் நடத்த வேண்டும் என்று கட்டளையிட்டதின் பேரில் இன்றைக்கு நம்முடைய ஊராட்சியிலே மிக சிறப்பான முறையில் நீங்கள் எல்லாம் இந்த கோலத்தை கோலப்போட்டியில் கோலத்தை போட்டுக்கிறோம்.
அந்த அம்மா கூட சொன்னாங்க, பேருமா ரிக்ஷாவா?
ரதிஷா.
அவங்க சொன்னாங்க, ஒரு சி லேடி அது மாதிரி அம்மா வந்து மாதிரி பண்ணாங்க.
ரதிஷா.
ஏன் சொன்னாங்கன்னா, சட்டமன்றத்தை அறுபத்தோரு எம்எல்ஏ அறுபது எம்எல்ஏ சஸ்பெண்ட் ஆயிட்டாங்க. அம்மா மட்டும் ஒரு எம்எல்ஏ. அவங்க அம்மா சஸ்பெண்ட் பண்ணல, அம்மா போய் சட்டமன்றத்தில் பேசுனாங்க. எங்களை மறந்துட மாட்டேங்குது. சரிங்களா? மூணு மணி நேரம் பேசுனாங்க. எவ்வளவு பேச முடியல, எவ்வளவு அறிவு கிடையாது அவங்க எதிர்கட்சிக்காரங்க. அப்போ அம்மா மூணு வருஷமா யாருன்னா, அதனால அந்த மாதிரி நீங்கெல்லாம் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தார். இந்த இயக்கத்துக்காக பாடுபட்டாரு, இயக்கத்தை வளர்த்தாரு, அவர் தான் ஆரம்பிச்சாரு. தான் உயர் உயர்ச்சி சம்பாதிச்ச பணத்தை வந்து சம்பாதிச்ச பணத்தை வந்து
போறதுக்கு வந்து பெண்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். பெண்களுக்கான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்,
அது மாற்று கருத்து கிடையாது. இன்று வரைக்கும் அதான் நடந்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு வந்து காலேஜ் போன பிள்ளைங்கெல்லாம் தெரியும். காலேஜ் பிளஸ் டூ படிச்ச பசங்க கூட எல்லாருக்கும் வந்து காலேஜ் தங்கம் அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. காலேஜ் லேப்டாப்லாம் கொடுத்தாங்க.
இந்த மடிக்கணினிலாம் இல்லை,
காலேஜ் தங்கம் இல்லை. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்
அவருக்கே இந்த ஊர்ல மூணு லட்சம் ரூபாய் நம்ம கம்மியா போட்டோம். அந்த இது முப்பது லட்சம் ரூபாய்க்கு பண்ணாரு. சொந்த பணம் பதினெட்டு லட்சம் போட்டோம். அது இல்லாம பீடு பேசி அந்த ஏழு மண் அடிச்சு அதெல்லாம் ரவுண்ட் பண்ணி இன்னைக்கு ஒரு மண்டபம் ஒரு சட்டமா இருக்கு, மண்டபமா இருக்கு. அதே போன்று அந்த பஞ்சாயத்து ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகிலே நம்முடைய இயக்கத்தின் சார்பாக இருந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலுல சிட்லப்பாக்கம் திருமதி ராஜேந்திரன் அவர்கள் ஒரு கோடி ரூபாய் அவருடைய மேம்பாட்டு நிதியில் அவர் கொடுத்தார். ஏன் இதெல்லாம் சொல்றேன்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கிறவங்க எதுவுமே நமக்கு வந்து ஊராட்சி செய்யவில்லை. அதே போன்று இங்கிருந்து பெரும்பாலும் நோக்கம்பாளையம் வரைக்கும், அரசு வரைக்கும் ஸ்ட்ரீட் லைட் தெருவிளக்கப்பட்டாங்க. அது எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாய். அது ஜெயவர்தன் இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் வந்தார். அவர் ஒரு சிறப்பான ஒரு இந்த மாதிரி மக்களுக்காக செய்தாங்க. அதுபோன்று நாம் அப்படிப்பட்ட தேர்ந்தெடுக்கும் போது நமக்கு உண்டான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு உறுதிபட செய்ய சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளை சிறப்பாக நமது பெரும்பாக்கம் ஒன்றிய கழக செயலாளர் அவர்கள் இன்றைக்கு இந்த பெரும்பாக்கத்தில் அனைத்து மக்களையும் வைத்து சிறப்பாக இன்றைக்கு இந்த ஏற்பாடு செய்திருக்கிறார். மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா இருக்கும் பொழுது என்னுடைய பிறந்த நாளை நீங்கள் என்னை நேரா வந்து வாழ்த்தவோ நேரா வந்து சந்திக்கவோ வர வேண்டாம் என்று உத்தரவு பிடித்தார். மந்திரியாக இருந்தாலும் மாவட்ட கழக செயலாளர் இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் தவறு செய்தால் அதை சுட்டி காட்டாத விடவே மாட்டாங்க. அவங்களுடைய குணம் போன்ற ஒரு அதுதான் மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா. இந்த தமிழ்நாட்டில் மட்டுமில்ல, இந்தியாவிலேயே நான் ஒரு மீட்டிங் போன போய் அவங்க உட்கார்ந்தாங்கன்னா பிரதமரே வந்து அவங்கள பார்த்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வணக்கம்னு சொல்லிட்டு போவாங்க. அவங்க போய் பிரதமரை பார்க்க மாட்டாங்க, துணை பிரதமரை போய் பார்க்க மாட்டாங்க, அங்க இருக்கிற மந்திரியை போய் பார்க்க மாட்டாங்க, அம்மாவுடைய இலக்குக்கு போயிருப்பாங்க. இந்த இடத்துல வந்து ட்ரெயின் வரணும், இல்ல வேற ஏதாவது ஒரு திட்டம் வரணும்னா போய் பார்க்க மாட்டாங்க. எழுதி கொடுத்துட்டு சொன்னாங்க, அவங்க வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பண்ணிடுறேன், உங்களுக்கு செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு போவாங்க. அது செய்யலைன்னா அம்மா வந்து அந்த கூட்டணியிலே வெளியே வந்துருவாங்க. அதுதான் அம்மாவுடைய குணம். தலைவர் கூட சொன்னாரு, ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் எம்எல்ஏ இருந்தாங்க, அம்மா எதிர்கட்சி தலைவர் இருந்தாங்க. அம்மா ஒரு நாள் போக முடியல, மிச்சம் இருக்கிற அறுபது எம்எல்ஏ உள்ள போனாங்க. போனது எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்ணாங்க. மறுநாள் அம்மா வந்து கிளம்பி போனாங்க. அதுக்கு எல்லாரும் சொன்னாங்க, அம்மா திமுக கார பசங்க வந்து சரி கிடையாது, அவனுக்கு எதை ஒண்ணா பண்ணுவானுங்க பாத்துக்கலான்ட்டு. அம்மா போய் உட்கார்ந்தா அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் வந்து மு கருணாநிதி அவர்கள் வந்து முன்னாடி இருந்து புக்கை வச்சு மறைச்சு எட்டி பார்க்கறாரு, என்ன பேச போறாங்க. ஆனா அம்மா நினைச்சு அவங்க நினைச்சு வந்தது என்ன கேட்பாங்க, அம்மா அதை விட்டுட்டு இன்றைக்கு இருக்கிற அந்த துறையில இருக்கிற அனைத்து கேள்விகளையும் கேட்டு சட்டமன்ற மன்றத்தையே ஒரு சைலண்ட் ஆக்கி அம்மாவுடைய குரலை மட்டும் உயர்த்தி அன்னைக்கு வந்து சட்டமன்றத்தில் பதிவு அதுவும் ஜிஆர்டி வாங்கியிருக்காரு.
அவருக்கு கோல்டு போட்டோம், அவங்க குடும்பத்துக்காக இல்ல, உங்களோட ஒருத்தர்.
இதுல ஏழை
ஏழை இருக்கிறவங்க, நடுத்தர மக்கள் தான் வந்து இருக்குங்க. மூணு கிராம் தங்கம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு கிராம் தங்கம், ஒரு கிராம் தங்கம்.
நாளைக்கு இன்னும் வந்து எட்டு கிராமா கொடுப்பாரு கண்டிப்பா. யோசிச்சு பாருங்க. அடுத்த வருஷம் மகளிர் தினத்துக்கு கடவுளுடைய புண்ணியத்துல ஒரு நல்ல ஒரு பொசிஷன் வந்தாருன்னா இதே
கோலம் போட்டிகளை வைத்து நீங்க நான் பார்த்து ஐம்பது கோலம் போடுவார். அடுத்த வாட்டி நூறு வைத்து
எட்டு கிராம் தங்கம் கண்டிப்பா
கொடுப்பாரு. அவர் நல்ல பொசிஷன் வரணும். அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க அனைவரும், அவங்க சன்னு வந்தாங்க, அவங்க மருமகன், அவங்க பேரன் வந்திருக்காங்க. எனக்கு உண்மையா நான் வந்து மைக்குக்காக பேசல, என் உள்ளத்துல இருந்து பேசுறேன். அவர் வந்து இந்த அரசியல் ஐம்பது ஆண்டு காலமாக போராடி கஷ்டப்பட்டு எத்தனை பேர் கையெழுத்து கும்பிட்டு அவர் வீடு எத்தனை படி ஏறி இருப்பாரு, எத்தனை படிகள் போய் பார்த்திருப்பாரு, நல்லது எல்லாத்துக்கும் எனக்கு தெரியும் அவருடைய உழைப்பு. இந்த உழைப்புக்கு அடுத்த வருஷம் இதே நாள்ல அம்மாவுடைய பிறந்த நாள் அவர் நல்ல ஒரு பொசிஷன் வரணும்னு நான் மட்டும் இல்லை, நீங்களும் வாழ்த்தி கை தட்டி அவரை வரவேற்கணும், வாழ்த்தணும். நல்ல பொசிஷன் வந்தா உங்களுக்கு எல்லாம் செய்து தருவாங்க.
ரெண்டு எடுத்து வைங்க. இப்ப தலைவர் வந்து மேலும் அடுத்த வாட்டி வந்து எட்டு கிராம் கொடுக்கணும்னு சொன்னதுமே நான் அதையும் பார்த்தேன். இவங்க தான் ரொம்ப வந்து கைத்தட்டி அவர்கள் அக்கறையோடு இருந்தாங்க. அந்த அந்த அக்கறைக்கு ஒரு பலனாக இல்லை, உண்மையாவே அவர் மேல வரணும்னு சொல்லி ஒரு ஆறுதலோடு இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த பிரைஸ் கிடைக்கணும் அவங்களுக்கு தெரியாது.
யாரும் குறுக்க
வாழ்த்துக்கள். கிடைக்காத தெரியுதா? ஆ, ஓகே.
அடுத்தது வந்து
சீக்கிரமா வீட்டுக்கு போலாம்.
நாலாவது தங்கம், அஞ்சாவது சேவபாரதி.
ஓகே ஓகே.
தங்கம் கொடுக்குறாங்க, கை தட்ட மாட்டேன்.
ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கேன்.
ஏர்டெல்.